மலைப்பாதையில் பயணிக்கிற பேருந்தின் கடைசி இருக்கையில் அமர்ந்திருக்கிறேன். நின்று கொண்டிருப்பவர்களின் சிரமத்தை விட அவ்வளோ துயரமில்லை. காட்டின் கைகளை கொண்டு தழுவுகிறது பச்சை காற்று. சிலிர்க்கும் ரோமங்கள் நிறம் மாறுகின்றன. பூத்திருக்கும் புதிய நிறம் நோக்கும் கண்கள் வெக்கி தலை குனிகின்றன. புதிதாக பிறந்த உணர்வு பொங்குகிறது. காதில் விழும் இசையை கவனிக்கிறேன். பேருந்து இயக்கிக் கொண்டிருக்கிறார்கள் இளையராஜாவும் ராமராஜனும். கொண்டை ஊசி வளைவுகளில் திரும்பும்பொழுது சன்னலுக்கு வெளியே மிதக்கும் மேகங்கள் மீது அமர்த்தி விடுகிறார்கள். மீசை அரும்பும் களத்திற்குள் அழைத்து செல்கிறார்கள். இனம் புரியாத பரிசம் தேடி அலைந்த நாட்களுக்குள் தேன் தடவி விடுகிறார்கள். மேடு பள்ளங்களை இசையால் நிரப்பி மலைப்பாதையை இசைப்பாதையாக மாற்றிடுகிறார்கள். காடும் இசையும் வெவ்வேறா என்ன? புகுந்த வீட்டுக்கு செல்லும் பெண்ணை பேருந்து நிலையம் வரை வந்து கையசைத்து விட்டு காத்திருக்கும் தாய் போல இளையராஜாவும் ராமராஜனும் பேருந்திலிருந்து இறங்கிய பின்பு சன்னமாகி சன்னமாகி மனதுக்குள்ளே முணுமுணுப்பாகிவிடுகிறார்கள். நன்றி, வணக்கம்.
சிறப்பு நன்றி. நிறைவாக.